கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தெய்வ வார்த்தை சகரியா அதிகாரம் 2 வசனம் 5. நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில் ஒருவரும் துணையாக இல்லாததைப் போல நாம் உணர்ந்து கொண்டிருக்கின்றோமா? நான் தனித்து விடப்பட்டவள், எனக்கு துணையாக ஒருவரும் இல்லையே என்று கலங்கி கொண்டிருக்கின்றோமா? கர்த்தர் நமக்கு துணையாக இருக்கிறார் என்பதை ஒருபோதும் நாம் மறந்து போக வேண்டாம். சகரியா 2:4-5 வசனங்களில் இவனை அவர் நோக்கி, நீ ஓடி இந்த வாலிபனிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், எருசலேம் தன் நடுவிலே கூடும் மனுஷரின் திரளினாலும் மிருக ஜீவன்களின் திரளினாலும் மதிலில்லாத பட்டணங்கள் போல் வாசஸ்தலமாகும். நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. திரளான கூட்டத்தினாலே எருசலேம் மதிலில்லாத பட்டணத்தைப் போல, அதாவது காவலில்லாத பட்டணத்தைப் போல காணப்படும். ஆனால் நானோ அதற்கு அக்கினி மதிலாயிருப்பேன், அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை கர்த்தருக்கென்று நாம் உண்மையாக வாழ்வது நிமித்தமாய் அநேகர் நம்மை வெறுக்கலாம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பதை பார்த்து நம் உறவினர்களே நம்மேல் எரிச்சலோடும் பொறாமையோடும் செயல்படலாம். நம்முடைய வாழ்வு ஆசீர்வதிக்கப்படுவதை விரும்பாமல் அநேகர் நமக்கு எதிராக எழும்பலாம். நாம் அவருக்கென்று உண்மையாக வாழ்வது நிமித்தமாய் நம்மை விட்டு அநேகர் விலகி செல்லலாம். உலக வாழ்க்கையை விட்டு வெறுத்து கர்த்தருக்கென்று நாம் இன்னும் வைராக்கியமாய் வாழ்வோமானால் மனிதர்கள் நமக்கு எதிராக செயல்பட்டாலும் கர்த்தர் நம் நடுவில் கிரியை செய்வார். அவருக்கென்று உண்மையாய் வாழ்வோமானால் நம்மை சுற்றிலும் அவர் அக்கினி மதிலாக இருந்து நம் நடுவில் மகிமையான காரியங்களை செய்வார். ஆகவே ஒருபோதும் சோர்ந்து போகாமல் கர்த்தருக்கென்று உண்மையாய் நாம் வாழ்வோம். நாம் அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழும்போது அவர் ஒருபோதும் நம்மை கைவிடுவதில்லை. நம்மை சுற்றிலும் அவர் மதிலாயிருக்கிறார். அக்கினி மதிலாக அவர் இருக்கும்போது எந்த சத்ருவின் கிரியைகளும் நம்மை தொடாதபடிக்கு அவர் நம்மை காத்து கொள்வார். சத்துரு எந்த மனிதனையும் நமக்கு எதிராக எழுப்பாதபடிக்கு கர்த்தர் நம் நடுவில் கிரியை செய்வார். அவர் நமக்குள் மகிமையாக வெளிப்படுவார். ஆகவே அவர் நம் நடுவில் இருக்கிறார் என்பதை மறந்து போகாமல் உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். ஆமேன்.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நீர் எங்கள் நடுவில் அக்கினி மதிலாயிருப்பதற்காக, எங்கள் நடுவிலே மகிமையாக நீர் இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து நீர் வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் நடக்க வேண்டிய வழியிலே நீர் எங்களை நடத்துவதற்காய் நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரங்களிலே தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.